கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் ஐந்து ரெண்டு.
அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து.
எப்படி ரட்சிப்ப நம்ம விசுவாசிச்சு பெறுகிறோமோ அது போல இந்த ரட்சிப்புக்குள்ள, இந்த பொக்கிஷத்துக்குள்ள இருக்கின்ற விடுதலையையும் வாழ்வையும் நம்ம விசுவாசத்தின் மூலமா தான் என்ன செய்ய முடியும், பெற முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. என்னுடைய செயல்களின் அடிப்படையில இல்ல. நான் என்ன செயலை செஞ்சா எனக்கு கிடைக்கும், நான் என்ன செயலை செஞ்சா தேவன் எனக்கு விடுதலையை கொடுப்பார், நான் என்ன செஞ்சா அவருக்கு பிடிக்கும், நான் என்ன மாதிரி செயல்பட்டா இதுல எனக்கு சுகம் கிடைக்கும், உங்க செயல்களின் அடிப்படையில் அல்ல. கிறிஸ்து அங்க என்ன செய்திருக்கிறாரோ அந்த விசுவாசத்தின் அடிப்படையில தான் அந்த சுகத்தையும் நீங்க என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். என்னுடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டார், என் நோயை அவர் சுமந்து கொண்டார். இந்த பாவத்தின் மூலமாக தான் நோய், சாபம், மரணம், விளைவுகள் உலகத்துக்குள்ள வந்தது. அந்த மூல காரணமான பாவத்தையே அவர் எடுத்து விட்டார் என்றால் அதோட விளைவான நோய் மட்டும் எப்படி உங்க சரீரத்துல இருக்க முடியும்? ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அது இருக்கிறதற்கும் அதிகாரம் இல்லை. ஆனா அந்த இடத்துல இந்த கிருபையில நம்ம போக விடாம, அந்த சுகத்தை, அந்த விடுதலைய நம்ம பார்க்க விடாமல் தடுக்கிறது என்ன தெரியுமா? யோவான் பத்து பத்து.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். உங்க சரீரத்துல நோய் இருக்குன்னு சொன்னா, உங்க வாழ்க்கையில கட்டுகள் இருக்கு, சாபம் இருக்கு, சாபத்தோட விளைவுகள் இருக்கு, இருளின் பிடி, பிசாசின் பிடியில கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னா அது தேவன் கிட்ட இருந்து என்ன செய்யல, வரல. யாரு கொடுக்கறாங்களா? திருடன். சாத்தான் என்ன செய்யறா? கொடுக்கிறான். அவர் என்ன செஞ்சாரா? வாழ்வு கொடுக்க வந்தாரா. சாத்தானுக்கும் உங்க சரீரத்தின் மேல அதிகாரம் கிடையாது. அவனோட அதிகாரம் என்ன செய்யப்பட்டாச்சு? சிலுவையில உரிந்து கொள்ளப்பட்டாச்சு. நீங்களும் நானும் யாரா இருக்கிறோம் அப்படின்னா கிறிஸ்துவின் சரீரமா இருக்கிறோமா? கிறிஸ்து நம்முடைய சரீரத்துக்கு என்ன செய்யறாரா? தலையா இருக்கிறாரா. நான் ஒரு கை அப்படின்னு சொன்னா நீங்க இன்னொரு கை.
நீங்க ஒரு கண், நீங்க இன்னொரு கண், நீங்க ஒரு மூக்கு, நீங்க ஒரு காலு, நீங்க இன்னொரு விரல். ஒவ்வொருவரும் அந்த கிறிஸ்துவின் சரீரத்திற்கு அவயவங்களாக, உறுப்புகளாக நம்ம என்ன செய்யறோமா இருக்கிறோமா? இந்த சரீரத்துக்கு தலை யாரு? கிறிஸ்து. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்துவின் சரீரத்துல கேன்சர் எப்படி இருக்க முடியும்? கிறிஸ்துவின் சரீரத்துல கட்டி எப்படி இருக்க முடியும்? கிறிஸ்துவின் சரீரத்துல கை கால் எப்படி அசைக்க முடியாமல் இருக்க முடியும்? கிறிஸ்துவின் சரீரத்துல நரம்பு பிரச்சனை எப்படி இருக்க முடியும்? ஒரு நோய் கூட கிறிஸ்துவின் சரீரத்துல என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அவன் இருக்கிறான்னு சொன்னா ஒன்று நமது அறியாமை, ரெண்டு நம்மளுடைய அனுமதி இல்லாமல், நம்முடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அவனால் நம் சரீரத்தில் இருக்க முடியாது. இதுதான் சத்தியம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க கேட்கலாம், ஏமா நோய்க்கு நான் எப்படி அனுமதி கொடுப்பேன், நான் வேணும்னா அந்த நோயை வச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அனுமதி, அவனுக்கு ஒத்துழைப்பு அப்படின்னா என்ன தெரியுமா? அந்த நோயை ஏற்றுக்கொள்றதுதான். இந்த உலகத்துல இந்த நோய் இப்படிதான், இது வழக்கமான ஒன்று, இந்த நோய் இருந்தால் இப்படிதான் விளைவுகள் இருக்கும். டாக்டர் சொன்னா சொன்னதுதான், அதோட முடிவு அப்படிதான். இது ஒரு பரம்பரை நோய், எங்க தாத்தாவுக்கு வந்தது, தாத்தாவோட அப்பாவுக்கு வந்தது, எங்க அம்மா அப்பாவுக்கு வந்தது, அது எனக்கும் என்ன செய்து வருகிறது. இப்படி நீங்க அதை ஏற்றுக்கொள்வதுதான் அவனுக்கு நீங்கள் கொடுக்கின்ற அனுமதி. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த நோய நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, அது அப்படிதான். சுகர் வந்தா அப்படிதான், ஆயுசு நாளுக்கும் நான் என்ன செய்யணும், மாத்திரை போடணும். அது உலகத்துல உள்ளவங்களுக்கு. கிறிஸ்துவின் சரீரம் தேவையில்லை. ஏன்னா அந்த சுகத்தை நம்ம சிலுவையில என்ன செஞ்சிருக்கிறோம், பெற்றிருக்கிறோம். எப்படி சுகத்தை பெற்றிருக்கிறோம்? இயேசுவின் தழும்புகளினால் உண்டான சுகம். வாசிக்கலாம் ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும் படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அவருடைய தழும்புகளினால் எனக்கு அந்த சுகம் என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உலகத்துல உங்களுக்கு மருந்து இல்லாம இருக்கலாம், இல்ல ஆயுசுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் இது இப்படிதான் சொல்லியிருக்கலாம். ஆனா நமக்கு சுகம் அங்கிருந்து வரல, எங்க இருந்து வருது? இயேசுவின் தழும்புகளினால். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின வல்லமையுள்ள ஆவியானவர் நமக்குள் இருக்கிறாரா. என்ன செய்யறாரா அப்படின்னா, நம்முடைய சாவுக்கேதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்கிறார்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நமக்கு சுகம் எங்க இருந்து வருது? உயிர்ப்பிக்கிற வல்லமையுள்ள ஆவியானவரிடத்திலிருந்து வருகிறது. அப்போ எப்படி உலகத்துல உள்ள ஒரு நோய், உலகத்துல ஒருத்தங்க ஒரு விளைவுகளை பெற்றிருக்கிறாங்கிறதுனால நாம ஏன் ஏற்றுக்கொள்ளணும்? இதோட முடிவு இப்படிதான், இது இப்படிதான் இருக்கும், இது உலகத்துல உள்ள ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்வதினால் அதுதான் நீங்க அவனுக்கு கொடுக்கின்ற அனுமதி. எப்படி ஒரு திருடனை பார்த்தா வீட்டுல உட்கார வச்சு காஃபியா கொடுப்போம், ஏற்றுக்கொள்ளுவோமா? விரட்டுவோம் இல்லையா? அது மாதிரி நோயும் திருடன் தான். அதை எதிர்த்து நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நம்ம என்ன செய்யக்கூடாது? ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை வச்சிருக்க கூடாது. எப்படி என் சரீரத்துல உனக்கு அதிகாரம் வந்தது? ஐயோ வந்துருச்சே, நான் எப்படி சுகத்தை பெற்றுக்கொள்வேன்? அப்படி இல்ல, இது எப்படி என் சரீரத்தில் இருக்க முடியும்? அதுதான் விசுவாசம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரெண்டாவது, அந்த நோய் வந்த உடனேயே, என்ன நோயாக இருந்தாலும் சரி, சின்ன நோயிலிருந்து டாக்டரால முடியாதுன்னு கைவிட்டு இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒரே வல்லமை கிறிஸ்துவின் வல்லமை தான். நம்ம சரீரத்தை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆவியானவரின் வல்லமை தான். அதுக்கு காய்ச்சலும் ஒண்ணுதான், கேன்சரும் ஒண்ணுதான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த நோயை நம்ம பார்த்த உடனே நமக்கு வேற வழியே இல்ல, இனிமே இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா நமக்கு அங்க ஒரு சாய்ஸ் இருக்குது. என்ன சாய்ஸ் தெரியுமா? வாசிக்கலாம், உபாகமம் முப்பது பத்தொன்பது.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கின்றேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
நம்ம முன்னாடி சாய்ஸ் இருக்குது. ஜீவனும் இருக்கு, மரணமும் இருக்கு, நோயும் இருக்கு, சுகமும் இருக்கு, கட்டுகளும் இருக்கு, விடுதலையும் இருக்கு, சாபமும் இருக்கு, ஆசீர்வாதமும் இருக்கு. எல்லாருக்குமே இந்த சாய்ஸ் இருக்குது. எந்த ஒரு நோயிலையும் நமக்கு சாய்ஸ் இல்லாம இல்ல. டாக்டர் வேணா சாய்ஸ் இல்ல, இது இவ்வளவுதான் சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா சத்தியம் நமக்கு அங்கு சுகத்தை கொடுத்திருக்கு, ஒரு சாய்ஸ் இருக்குது. இந்த இடத்துல நான் எதை தேர்வு செய்கிறேன், எதை நான் எடுத்துக் கொள்ளுகிறேன், எதை நான் பிடித்துக் கொள்ளுகிறேன், அது யார் கையில தான் இருக்குது? நம்ம கையில தான் இருக்கு. நீயும் உன் பிள்ளைகளும் பிழைத்திருக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். நமக்கு பதில் தேவன் அதை தெரிந்தெடுக்க முடியாது. அவருடைய பங்கு சிலுவையில் அந்த ஜீவனை நமக்கு என்ன செஞ்சுட்டாரு? கொடுத்து விட்டார். பரிபூரணப்பட வந்தாரா? தேவ வாழ்வை நமக்கு கொடுக்க வந்தாரா? அதை கொடுக்கவும் செஞ்சுட்டாரா? இந்த நோயை நான் ஏற்றுக்கொள்ள போறேனா? இல்ல இல்ல, இது எப்படி என்கிட்ட இருக்க முடியும்? அவருடைய வாழ்வு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் சுகம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு அந்த சுகத்தை நான் தெரிந்தெடுக்க போகிறேனா?
அது யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. டாக்டர் ரிப்போர்ட் என்னன்னாலும் சொல்லலாம், உங்க உறவினர்கள் என்னன்னாலும் சொல்லலாம், அந்த நோயில அனுபவிச்சு கஷ்டப்பட்டவங்க எத்தனை பேர்னாலும் இருக்கலாம். வார்த்தை சொல்லுது, நீங்க அந்த நோயில இருக்க வேண்டாம். அந்த நோயை நான் சுமந்துகிட்டேன், உனக்காக நான் ரத்தம் சிந்தி இருக்கிறேன், என் சுகத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். நோய் மட்டும் இல்ல, இன்னைக்கு நீங்க என்ன பிரச்சனையில இருந்தாலும் சரி, அதற்கான தீர்வு சத்தியத்தில் இருக்கிறது. அதற்கான விடுதலை சத்தியத்தில் இருக்கு, இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கு. அந்த மீட்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த சாய்ஸ், எதை தேர்வு செய்றீங்க, அது உங்க கரத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.